UnderTaker அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது டெட்மேன் அப்படிங்கிற ரொம்பவே ஈவிலான டெரரான ஒரு கேரக்டர் தான். UnderTaker அவரோட கரியர் முழுக்க இந்த மாதிரியான பார்க்குற ரசிகர்களை பயமுறுத்துகிற மாதிரியான ஒரு ரொம்ப ரொம்ப சீரியஸான கேரக்டரை பண்ணதுனாலேயே ரிங்கில் UnderTaker சிரிக்கிறதையெல்லாம் நம்மளால் பார்க்கவே முடியாது. அவர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா பயங்கர மாசாக டெரராக தான் இருப்பார். ஆனால் இப்படி ரொம்பவே சீரியஸாக இருக்கிற அண்டர்டேக்கரை ஒரு சில ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா சிரிக்க வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. எப்படியாவது UnderTaker அவரோட கேரக்டர்லேருந்து வெளியே கொண்டு வந்து அவரை சிரிக்க வைக்கணும்னு இவங்க ட்ரை பண்ணினது வேற லெவல் காமெடியாக இருந்துச்சு. அதுலேயும் ஒரு சில ரெஸ்லர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஆல்மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகி அண்டர்டேக்கரை கொஞ்சம் சிரிக்கவும் வச்சுட்டாங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் WWEல அண்டர்டேக்கரை அவரோட கேரக்டர்ல இருந்து வெளியே கொண்டு வரதுக்கு ரெஸ்லர்ஸ் முயற்சி பண்ணின ரொம்பவே காமெடியான சுவாரஸ்யமான 10 தருணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2005ஆம் வருஷத்தில் UnderTaker ராண்டி ஓட்டனை பழி வாங்குறதுக்காக ரிட்டர்ன் ஆகியிருப்பார். UnderTaker ரிட்டர்ன் ஆன அன்னைக்கு ரிங்கில் ஆல்ரெடி நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் இருப்பாங்க. ஸோ எப்பவும் போல ரிங்குக்குள்ளே போன UnderTaker தனியாலா எல்லா ரெஸ்லரையும் போட்டு அடித்து பிரித்து மேய ஆரம்பிப்பார். ஒவ்வொரு ரெஸ்லரையும் தூக்கி சோக்ஸ்லாம் போட்டுட்டு ஃபைனலாக UnderTaker William ரீகலுக்கு டூம் ஸ்டோன் பைல் டிரைவர் மூவை போடுவார். நம்ம எல்லாரும் ஆல்ரெடி UnderTaker போடக்கூடிய நிறைய டூம் ஸ்டோன் பைல் டிரைவர்ஸை பார்த்துருப்போம். UnderTaker ஒரு ரெஸ்லரை தலைகீழாக தூக்கி வச்சிருப்பாரு. யூஸ்வலாக அந்த ரெஸ்லரோட ரெண்டு காலுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். ஆனால் அன்னைக்கு வில்லியம் ரீகல் அண்டர்டேக்கரை எப்படியாவது சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு காலையும் ஸ்ட்ரைட்டாக வைக்காம ரொம்பவே காமெடியாக ரெண்டு காலையும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு UnderTaker கிட்ட இருந்து இந்த டூம் ஸ்டோன் பைல் டிரைவரை வாங்கினாரு. இந்த வீடியோவை ஸ்லோ மோஷன்ல வச்சு அண்டர்டேக்கரோட ஃபேஸை ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா UnderTaker almost சிரிச்சிட்டாரு. ரொம்ப ரொம்ப காமெடியான ஒரு வேற லெவல் மூமெண்டா அன்னைக்கு இது அமைஞ்சிருந்தது. 1990களில் WWEல ஆட்டிடியூட் ஈரா அப்படிங்கிற ஒரு கோல்டன் ஈரா இருந்துச்சு. இந்த டைம்ல எல்லாம் ரெஸ்லர்ஸ் என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எதை வேணாலும் பண்ணுவாங்க. ரசிகர்கள் அந்த டைம்ல அந்த அளவுக்கு ரெஸ்லிங்கை பார்த்து வேற லெவலில் ஜாலியா இருந்திருக்காங்க. குறிப்பா ஆட்டிடியூட் ஈரா முடிஞ்சதுக்கு அப்புறமா 2001 வருஷத்துல ஸ்டோன் கோல்ட் WWEக்கு ரிட்டர்ன் ஆகியிருப்பாரு. இந்த டைம்ல ஸ்டோன் கோல்டு ரொம்பவே சீரியஸான ஒரு ரெஸ்லரா இல்லாம அவரோட காமெடி சைடை கொஞ்சம் வெளியே காமிக்க ஆரம்பிச்சாரு. 2001 தான் WWEல WCW versus WWE ரெஸ்லர்ஸுக்கான இன்வேஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி லைன் நடந்துச்சு. அந்த ஸ்டோரி லைன் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட்ல வின்ஸ் மெக்மேன் பாத்தீங்கன்னா டீம் WWE கிட்ட அடுத்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷனை ரொம்பவே சீரியஸா கொடுத்துட்டு இருப்பாரு. வின்ஸ் மெக்மேன் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கும் போதும் ரொம்பவே காமெடியா Stone Cold Steve Austin Vince மெக்மேனை imitate பண்ணி வின்ஸ் மெக்மேன் சொல்றதை இவரு பாத்தீங்கன்னா திரும்ப சொல்லுவாரு. ஸ்டோன் கோல்டு இந்த மாதிரி திரும்ப திரும்ப வின்ஸ் மெக்மேன் சொல்றதை சொன்னது வேற லெவல் காமெடியா இருந்துச்சு. UnderTaker பாத்தீங்கன்னா அவருக்கு வந்த சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாம கையை எடுத்து வாயில வச்சு அவரோட சிரிப்பை பாத்தீங்கன்னா மறைச்சிருப்பாரு. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா அன்னைக்கு UnderTaker பயங்கரமா சிரிக்க பார்த்தாரு. என்ன பண்ணி சமாளிக்கன்னு தெரியாத UnderTaker கர்டங்களை பார்த்து சட்டப், தயவு செஞ்சு அமைதியார் அப்படின்னு கூட சொல்லியிருப்பாரு. WWEயோட ஆட்டிடியூட் ஈரால நடந்ததுலேயே திரும்ப திரும்ப பார்க்கப்பட்ட ஒரு வேற லெவல் காமெடியான செக்மெண்டா இன்னைக்கு வரைக்கும் இது இருந்துட்டு இருக்கு.
அடுத்த ரெஸ்லரை பார்க்கறதுக்கு முன்னால நண்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டை பார்த்துடலாம். பொதுவாக கார் டிரைவ் பண்ணும்போது ஈஸியாக மொபைல் கை தவறி கீழே விழுந்து மொபைல் ஸ்க்ரீனும் டேமேஜ் ஆகிடும். இந்த எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ற ஒரு சூப்பரான டிவைஸ் தான் இந்த 360 degree auto grip flex mount smart phone holder. இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஹோல்டரோட பாட்டம்ல இருக்கிற சக்ஷன் கப்பை காரோட டேஷ்போர்ட்லயோ இல்லைனா கார் கண்ணாடியிலையோ வச்சு ரொட்டேட் பண்ணி லாக் பண்ணினதும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா அதுல போய் அட்டாச் ஆகிடும். இதுல கொடுத்திருக்கிற ரப்பர் சக்ஷன் கப் ரொம்பவே ஸ்ட்ராங்கா அட்டாச் ஆகிறது மட்டும் இல்லாம இது ரப்பர் அப்படிங்கிறதுனால கார்லையும் கார் கண்ணாடியிலையும் எந்த ஒரு ஸ்கிராச்சும் இல்லாம இது ப்ரொடெக்ட் பண்ணிடும். மொபைல் ஹோல்டரோட பேக் சைட்ல இருக்கிற பட்டனை ஒன் டச்ல பிரஸ் பண்ணி அன்லாக் பண்ணி மொபைலை உள்ள வச்சு சேஃபா லாக் பண்ணின அப்புறமா இதை உங்களால 360 டிகிரிக்கு டாப்பு, பாட்டம், ரைட், லெஃப்ட்னு எந்த ஆங்கிளுக்கு வேணும்னாலும் ரொட்டேட் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராடக்டோட ஒரிஜினல் பிரைஸ் 1000 ருபீஸ். ஆனால் நம்ம ரெஸ்லிங் கமெண்ட்ரி சேனலோட லிங்க் மூலமாக போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களால் இதை ஆஃபரில் 799 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ப்ராடக்ட் வெப்சைட்டோட லிங்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காம இந்த ப்ராடக்ட்டை செக் பண்ணி பாருங்க. வாங்க இப்போ அடுத்த ரெஸ்லரை பற்றி பார்க்கலாம். 2000ல இருந்து 2003 வரைக்கும் ஒரு 3 வருஷத்துக்கு அண்டர்டேக்கர் டெட்மேன் கேரக்டர்லேருந்து வெளியே வந்து அமெரிக்கன் பேடாஸ் அப்படிங்கிற ரொம்பவே கூலான ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லாங்குவேஜில் சொன்னால் ரவுடி மாதிரியான ஒரு வேற லெவல் கிமிக்காக பண்ணிட்டு இருப்பாரு. இந்த டைம்ல அண்டர்டேக்கர் ரொம்பவே சீரியஸான அவரோட சைட்ல இருந்து வெளியே வந்து கொஞ்சம் கூலாக இருந்துட்டு இருந்தாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சிரிக்கலாம் மாட்டார், ரொம்பவே டெரராக தான் இருப்பாரு. ஸோ அந்த டைம்ல ஜப்பான் நாட்டில் வச்சு WWE ஒரு ஹவுஸ் ஷோவை நடத்தியிருக்காங்க. ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆஃப் ஏர்ல அண்டர்டேக்கரும் கர்டாங்கிளும் ஃபேன்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கர்டாங்கிள் எதிர்பார்க்காத நேரத்தில் அண்டர்டேக்கர் கிட்ட போய் இதை பண்ணினாரு. இதை கர்டாங்கிள் பண்ணினதும் பார்த்துட்டு இருந்த ரசிகர்களும் சரி, ஈவன் அண்டர்டேக்கரே வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் பிரேக் பண்ணி பயங்கரமா ரிங்கில் சிரிச்சிருப்பாரு. இதுக்கப்புறமா நடந்த இந்த இன்சிடென்ட்டை பத்தி கர்டாங்கிள் அவர் பேசின பாட்காஸ்டில் அன்னைக்கு நான் இப்படி பண்ணதுனால அண்டர்டேக்கர் வேற லெவல் கடுப்புல இருந்தாரு, கையில மாட்டியிருந்தேன்னா கண்டிப்பா அண்டர்டேக்கர் என்ன கொன்றிருப்பார் அப்படின்னு வேற லெவல்ல காமெடியா சொல்லியிருப்பாரு. அண்டர்டேக்கர் ரிங்கில் பக்காவா சிரிச்சு அது கிளியரா கேமரால ரெக்கார்டான ஒரு சூப்பரான தருணம் அப்படின்னா அது இதுதான். 1996 அண்டர்டேக்கர் மினிஸ்ட்ரி ஆஃப் டார்க்னஸ் அப்படிங்கிற ஒரு டீமோட லீடரா இருப்பாரு. அண்டர்டேக்கரும் அவருக்கு கூட நிறைய ரெஸ்லர்ஸும் ரொம்ப ஈவிலான கேரக்டர்ல அந்த டைம்ல பண்ணிட்டு இருந்தாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் டார்க்னஸ் டீமோட லீடரா அண்டர்டேக்கர் இருந்த டைம்ல அண்டர்டேக்கருக்கும் அவரோட ரியல் லைஃப் பெஸ்ட் ஃப்ரெண்டான காட்ஃபாதருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் WWEயோட ரா எபிசோட்ல நடந்துச்சு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா காட்ஃபாதர் அண்டர்டேக்கரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஸோ யூஸ்வலாவே பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஏதாச்சும் காமெடி பண்ணாங்க அப்படின்னா சிரிப்பை கண்ட்ரோல் பண்றது ரொம்பவே கஷ்டம். அன்னைக்கு பாத்தீங்கன்னா காட்ஃபாதர் எப்பவும் போல நிறைய பொண்ணுங்களோட தான் ரிங்குக்கு வந்திருப்பாரு. ரிங்குக்கு வந்த அவர் மைக்ல பேசும்போது இதுல உனக்கு யாரை வேணுமோ எடுத்துக்க அந்த மாதிரி அண்டர்டேக்கர் கிட்ட காமெடியா சொல்லியிருப்பாரு. இதை கேட்ட அண்டர்டேக்கர் ஆல்மோஸ்ட் சிரிச்சிட்டாரு. ஆனா வந்த சிரிப்பை பயங்கரமா கண்ட்ரோல் பண்ணிட்டு அதை சமாளிக்கிறதுக்காக உடனே பாத்தீங்கன்னா காட்ஃபாதர் அட்டாக் பண்ணி மேட்சை ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. இந்த ஒரு மூமெண்ட்லையும் அண்டர்டேக்கர் ஆல்மோஸ்ட் கேரக்டர் பிரேக் பண்ணியிருந்தாரு.
2001 வருஷத்தில் அண்டர்டேக்கரும் கர்ட் ஆங்கிளும் சேர்ந்து ஒரு டேக் டீம் மேட்சுக்காக பேக் ஸ்டேஜில் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அண்டர்டேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா கர்ட் ஆங்கிளோட லாக்கர் ரூமுக்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. டோரை ஓப்பன் பண்ணி கர்ட் ஆங்கிள் வெளியே வருவார். வெளியே வரும்போது கர்ட் ஆங்கிள் யாருமே எதிர்பார்க்காத விதமாக அண்டர்டேக்கரை மாதிரியே ட்ரெஸ்ஸிங் காஸ்டியூம் எல்லாம் பண்ணியிருப்பாரு. அண்டர்டேக்கர் மாதிரியே தலையில அந்த வேண்டானா கர்ச்சிஃப் கட்டியிருப்பாரு. அண்டர்டேக்கர் மாதிரியே கண்ணாடியும் போட்டிருப்பாரு. கர்ட் ஆங்கிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கெட்டப் வேற லெவல் காமெடியா இருந்துச்சு. அண்டர்டேக்கர் அன்னைக்கு அந்த கெட்டப்பை பார்த்து ஆல்மோஸ்ட் அந்த இடத்துல சிரிச்சிட்டாரு. இதை விட ஒரு காமெடி அதுக்கப்புறமா நடந்துச்சு. அந்த டைம்ல நடந்த இன்னொரு மேட்ச்ல கர்ட் ஆங்கிள் எட்ஜு கூட தோத்ததுனால அவரோட தலையை எட்ஜு மொட்டை அடிச்சு விட்டுருப்பாரு. மொட்டை அடிச்சு விட்டதுக்கு அப்புறமா பேக் ஸ்டேஜ்ல ஒரு செக்மெண்ட் நடக்கும். அதுல வின்ஸ் மெக்மேன், அண்டர்டேக்கர், கர்ட் ஆங்கிள் மூணு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா கர்ட் ஆங்கிள் ரொம்பவே காமெடியா ஒரு விக் வச்சுட்டு வருவாரு. அண்டர்டேக்கர் கர்ட் ஆங்கிள் விக் வச்சுட்டு வருவார் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அன்னைக்கு அண்டர்டேக்கர் கர்ட் ஆங்கிளை பார்த்த விதமும் அவருக்கு வந்த சிரிப்பை வேற லெவல்ல கண்ட்ரோல் பண்ண விதமும் இது வரைக்கும் WWEல நடந்ததுலேயே one of the best comedy மூமெண்டா இருந்துச்சு. இதுல அண்டர்டேக்கர் பண்ணின ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் தான் ஹைலைட்டு. இந்த வீடியோவை பார்க்காதவங்க திருப்ப கண்டிப்பா பாருங்க, வேற லெவல்ல ஃபன்னியா இருக்கும். ஃபைனலா பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கருக்கும் கேனுக்கும் நடுவில் நடந்த ஒரு மூமெண்ட் தான். WWEயோட ஒரு பழைய ஸ்மாக்டவுன் எபிசோடில் அண்டர்டேக்கரும் கேனும் ஒன்றா இணைஞ்சு MVPயையும் மிஸ்டர் கெனடியையும் ஒரு ஸ்மாக்டவுன் எபிசோடில் ஒரு டேக் டீம் மேட்ச்சில் ரெசில் பண்ணியிருப்பாங்க. மேட்ச் ஆரம்பித்ததும் கேன் என்ன நினைச்சாரோ தெரியல, அவரோட மூவை போடுறதுக்கு பதிலாக அண்டர்டேக்கரோட பிக் பூட் மூவை MVPக்கு போட்டிருப்பாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத ஒரு தருணம் தான். அண்டர்டேக்கராலே வந்து கேன் அவரோட மூவை யூஸ் பண்ணதை எதிர்பார்க்க முடியல. இதுக்கப்புறமா அண்டர்டேக்கர் கேனை பார்த்து என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு வேற லெவல் காமெடியான ரியாக்ஷனை கொடுத்திருப்பாரு. அதுக்கு கேன் ரெண்டு கையையும் விரிச்சிட்டு நான் ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஃபன்னியா சிரிச்சுக்கிட்டு அவரும் ஒரு ரியாக்ஷனை கொடுப்பாரு. கேன் ரிங்கில் சிரிச்சதை பார்த்து அண்டர்டேக்கரும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிரிச்சிருப்பாரு. ஆனால் எப்பவும் போல சிரிப்பை வெளியே காமிக்காம கண்ட்ரோலும் பண்ணிட்டாரு. இது தவிர அண்டர்டேக்கர் WWEல வேற லெவலில் ஃபன்னியா பண்ண வேற மூமெண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் ஆல்ரெடி அண்டர்டேக்கருக்கு ஃபன்னி வீடியோஸ் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதையும் பார்க்காதவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க.